Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தியை வெளியிட்ட அரசாங்கம். ஜனாதிபதி நிதியத்தில் பல கோடி ரூபாய்களை பெற்றுக்கொண்ட 56 எம்பிக்கள். ரயிலுடன் மோதிய கார், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவருக்கு நேர்ந்த கதை. இலங்கையில் வாகன விற்பனையில் வீழ்ச்சி, இறக்குமதியாளர்கள் கோரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை. மருத்துவமனைகளில் பதிவான சந்தேகத்துக்கிடமான மரணங்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு கோரிக்கை. யாழில் போதைப் பொருளுடன் பெண் உட்பட நால்வர் சுற்றி வளைப்பு. மீண்டும் இலங்கை சூழும் அலைவடிவ காற்று, தயார் நிலையில் அதிகாரிகள். குடும்பஸ்தருக்கு வீட்டு உரிமையாளர் நடத்திய கொடூரம், பறிபோன உயிர். நெடுந்தீவு கடற்பரப்பில் 3 இந்திய மீனவர்கள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். அண்மையில் நாட்டை தாக்கிய டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் நட்டஈடு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதி விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அண்மை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் இழப்பீட்டுத் தொகைகளை வழங்கும் நடவடிக்கை முழுமையாக்கப்படும் என பிரதி அமைச்சர் உறுதியளித்துள்ளார். கடந்த கால இயற்கை அனர்த்தங்களின் காரணமாக சேதமடைந்த விவசாய நிலங்களில் சுமார் அரைவாசிக்கு மேற்பட்ட நிலங்களில் மீளவும் விவசாய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த பருவத்தில் இருந்து சம்பா மற்றும் கீரி சம்பா நெல் வகைகளுக்கு அதிக விலையை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய ஆண்டில் இருந்து விதை நெல் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க விவசாய அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 56 நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் சட்டத்திட்டங்களை மீறி 130 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மருத்துவ உதவியாக பெற்றுக் கொண்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவம், மாதாந்த வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை, நிதி சொத்துக்கள் மற்றும் மருத்துவ உதவி வரம்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் இந்த பண உதவி வழங்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட நிதி உதவிகள் 2005 முதல் 2024 வரையிலான காலப்பகுதியில் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து கடன்களை வழங்குவதற்கான திட்டங்கள் இல்லாவிட்டாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 10 மில்லியனுக்கும் அதிகமான மருத்துவ கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை மீள வசூலிக்கப்படவில்லை. முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு கிட்டத்தட்ட 30 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அறிக்கைகளின்படி ரூபா 13.7 பில்லியனுக்கும் அதிகமாக மீள அறவீட்டும் கொள்ளும் அடிப்படையில் வழங்கப்பட்ட போதிலும் குறித்த பணம் மீள பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொஸ்கம பியகம பகுதியில் நேற்று பெலியத்தையில் இருந்து மருதானை நோக்கி பயணித்த அதிவேக ரயில் மோதி காரொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்து பலப்பிட்டிய மற்றும் கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டதாக கொஸ்கொட போலீசார் தெரிவித்தனர். சமிக்சை விளக்கு ஒளிர்ந்து பாதுகாப்பு மணி ஒலித்துக் கொண்டிருந்த போது கார் ரயில் மார்க்கத்தில் நுழைந்ததாக தெரிய வந்துள்ளது. ரயில் மோதி கார் தூக்கி வீசப்பட்டுள்ளதோடு மேலும் காரில் இருந்த தந்தை, மகன் மற்றும் உறவினர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டித்வா புயலால் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக வாகன விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே இதனை தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை 3 மாதங்களுக்குள் சுங்கத்திலிருந்து விடுவித்துக் கொள்ளாவிடின் விதிக்கப்படும் அபராத கட்டணத்தை தளர்த்துமாறு அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய மோசமான வானிலை மற்றும் பொருளாதார சூழல் காரணமாக வாகன விற்பனை மந்தத்தில் உள்ளதால் இந்த அபராத சுமை இறக்குமதியாளர்களை பாதிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகலில் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, திருகோணமலை மாவட்டங்களிலும் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதோடு மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நாடு முழுவதும் மருத்துவமனைகளில் இடம்பெற்ற சந்தேகமான மரணங்கள் தொடர்பாக விசாரணை நடத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த விசாரணை அறிக்கைகளை பொதுமக்களுக்கு வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறு மேலும் கோரப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளில் நிகழ்ந்த சந்தேகமான மரணங்கள் குறித்து நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் ஊடகங்கள் தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்விடயத்தில் விரிவானதும் பக்கச்சார்பற்றதுமான விசாரணையை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என அந்த கூட்டமைப்பு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது. சில வகை மருந்துகளை பயன்படுத்தியதனால் மருத்துவமனைகளில் மரணங்கள் பதிவானதாக சில தரப்பினர் குற்றம் சுமத்தியுள்ள நிலையில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பெண்ணொருவர் ஐஸ் போதைப் பொருளுடனும் 2 பேர் போதை மாத்திரைகளுடனும் ஒருவர் மாவா போதைப் பொருளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். விசாரணைகளுக்கு பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் இலங்கையை சூழ நிலவக்கூடிய அலைவடிவான காற்று காரணமாக மழையுடனான வானிலை இன்று இரவிலிருந்து அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் அடுத்த சில நாட்களில் ஏற்படக்கூடிய மழையுடனான வானிலையை எதிர்கொள்வதற்காக அனைத்து முகாமைத்துவ பிரிவுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பிற்கான மற்றும் அது தொடர்பான நடவடிக்கைகளுக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதனை கருத்தில் கொண்டு கடற்படை வீரர்கள் உலங்கு வானூர்திகள், படகுகளை தயார் நிலையில் வைக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் சம்பத் கொட்டுவேகொட இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அவர் எதிர்பார்க்கப்படும் இந்த வானிலை மாற்றத்தின் போது வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் குறித்தும் மண் சரிவு அபாயங்கள் குறித்தும் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். நாளை முதல் இலங்கையை நெருங்கிய ஒரு அலைவடிவான புதிய காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளதனாலேயே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று இரவிலிருந்து சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் மின்னலுடன் கூடிய பலத்த காற்றும் வீசக்கூடும் என்ற எச்சரிக்கை அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
அயக்கம சமரகம பகுதியில் தாக்குதலால் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் அயக்கம சமரகம பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் கடந்த 26ஆம் தேதி மாலை வீட்டின் உரிமையாளருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக வீட்டின் உரிமையாளரால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய 40 வயது சந்தேக நபர் அயகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 3 இந்திய மீனவர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர்கள் பயணித்த மீன்பிடி படகு ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைதான மீனவர்களை கரைக்கு அழைத்து வரப்படும் நிலையில் அவர்களை கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இதேவேளை கைதானவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தின் மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.